இல்லப்பா இப்ப நீ யோசனை எல்லாம் அம்மாவை பத்தி தான் ஏற்கனவே தாய இழந்தது இரண்டாவது தடவையா நான் தாயை இழக்க நீ சொல்றதெல்லாம் சரின்னே வச்சுக்க அதுக்காக ஏன் வேலையை ராஜினாமா இப்படி செஞ்சா என்ன பேசாம இந்த வீட்டை ஒரு நல்ல விலைக்கு வித்துருவோம் வீட்டை வித்துட்டு இந்த வயசான காலத்துல அம்மாவும் நீங்க எங்க போயிருப்பீங்க என்ன பத்தி கோலப்படாதீங்க நான் வேலையை ராஜினாமா பண்ணிருக்கேன்

இப்போவாவது உண்மையான மனுஷன் யாருங்க அதை புரிஞ்சுகிட்டியே, அது போதும்

பட் ஒன் நாலு மாசம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் இன்னைக்கே உங்க நீங்க வீட்டுக்கு கூற கண்டிஷன் சொல்லுங்க அவன் கூட என் மேல படக்கூடாது

இன்னைக்கு கை நீட்ட கொண்டியா? கொட்டியா நீ மேல நீ கை வச்சிட்டே கைய நடி காலையும் வைக்கிறேன்

இன்னும் குறையல இப்ப இருக்கிற நிலைமைல கோபப்பட்டா அது அவங்களுக்கு தான் ஆபத்த முடியும் அதனால தான் மாமன் நாங்க வேற வீட்டுக்கு போறத முடிவு பண்ணிட்டோம் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு பார்வை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சேன் இப்போ மறுபடியும் நான் குருடன் ஆயிட்டு போயிட்டு வா பா பா ஜீ அடுத்த பிறவின்னு ஒன்னு இருந்தா நீ எனக்கு மகளா வந்து இந்த நான் அவனுக்கு செய்ய முடியாத நன்மைகளை எல்லாம் உள்ள போமா போயே உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டு போ நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னோன்னு அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அதையும் ஏன் விட்டு வைக்கிற

ராஜேஸ்வரி கீதா சேகர ராஜலாபா பண்ண விடல அம்மா வேலையை அத்தா வேலை விட்டுற வேண்டாம் இந்த நகை எல்லாம் வித்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க நகை ஏதுமா இவ்வளவு நகை என் அம்மா எனக்கா கொடுத்துட்டு போனது அஜயோ உங்க அம்மாவுதா வேண்டாம் இல்ல மாமா என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் நான் சின்ன வயசா இருக்கிற போய் எழுந்துட்டு இப்ப எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீங்க அத்தையும் தான்

என்ன சொல்லுவேன் ஆமா கீதா இப்போ கடவுள் என் முன்னால தோன்றி உனக்கு என்னடா வரவேன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா ஆண்டவனே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ண குடு என் சின்ன மருமகளை பார்க்கணும்னு சொல்லுவேன் தான் செஞ்ச நல்ல காரியத்தை கூட கீதா யார்கிட்டையும் சொல்ல வேணாம் சொல்லிட்டான் இப்ப மட்டும் என்ன உனக்கு அவன் மேல பாத்த வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல வீட்டுக்கு போற போகும்போதாவது மனப்பூர்வம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு இல்லைங்க சொல்லி என்னால ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப முடியாது அவ என்னைக்கு வந்து வீட்டுலதான் இருக்கணும் आम्मा? आम्मा, ீ தெரியாம செஞ்சுட்டாங்க அவங்கள மன்னிச்சு நீங்க ஏத்துக்கணும் எவ்வளவு குடும்பம் பண்ணி இருப்போடைய பெருந்தம்மையை பாத்தியா ராஜேஸ்வரி கொடுமைப்பட்டவளே மன்னிச்சுட்டா உனக்கு என்ன இப்ப உங்க ரெண்டாவது மருமகளை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடாதே பெருந்தன்மையா மன்னிச்சுடு சரிங்க உங்க எல்லாருக்கும் சொல்றேன் நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னா ஒவ்வொரு மாமியாரும் வீட்டுக்கு வர்ற மருமகளை தன்னுடைய மகளா நினைச்சா போட்டுல மாமா எல்லா மருமகளும் தன்னோட மாமியார தாயா நினைக்கணும் யாரு மாப்பிள்ளைங்களா ஆமா மாமா

என் வாழ்க்கை பூரா ஆசைப்பட்டேன் யாசன் நிறையிடுச்சு கதை முடிஞ்சு போச்சுடும்